ஒரு ஒன் வீக்காகவே கிளைமேட் சேஞ்ச்னால வீட்டில் யாருக்குமே உடம்பு நல்லா இல்லை, எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை. ஃபீவர், சளி, இருமல்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி டைம்லலாம் இந்த கார மீன்லாம் கிடைச்சா குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. இந்த சளி இருமலுக்குலாம் ரொம்ப நல்லது. ஸோ அதை தான் ஆயா எனக்கு வாங்கி கொடுத்து அனுப்புனாங்க. வீட்டிலேருந்து அம்மா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ நைட்டுக்கு மேலே தான் வந்துட்டு குழம்பு வைக்கலாம், ரைஸ் வச்சுட்டு குழம்பு வச்சு சிம்பிளாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டுக்கு அதை தான் பிளான் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு வந்துட்டு நான் எப்பயுமே பண்ணுற மெத்தட் நான் வந்து சிம்பிளாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் போட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக க வடகம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகா கீரி ஆட் பண்ணிக்கோங்க. அது எல்லாத்தையும் நல்லா போட்டுட்டு கருவேப்பிலையும் கூட போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு லெமன் சைஸ், நான் கொஞ்சம் குழம்பு எக்ஸ்ட்ரா வைப்பேன். ஸோ அதனால் ரெண்டு லெமன் சைஸ் புளி வந்து நான் கருப்பு புளியும் தான் பெஸ்ட். ஆல்ரெடி நான் ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதை நல்லா கசக்கி பிழிஞ்சிட்டு தண்ணியாக கரைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். குழம்பு தூளும் அதிகமாக போடக்கூடாது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் குழம்பு தூள், வீட்டு மிளகாத்தூள் போட்டுட்டு அது கூடவே மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, தண்ணியாக ரெடி பண்ணி. ஏன்னா அந்த குழம்பு தண்ணியாக தான் இருக்கணும், திக்காக இருக்கக்கூடாது. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம புளி கரைச்சி ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதிக்கணும். சைட் பை சைடில் வந்து ஒரு மசாலா பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதையுமே போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அதையுமே ஆட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா மீனையுமே ஆட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. மீன் போட்டதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்கக்கூடாது, ஏன்னா மீன் ஃபுல்லாக கரைஞ்சி போயிடும். ஸோ அதனால் மீனை போட்டதுக்கு அப்புறமா மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடும்.
சைடில்
குழம்பு வச்சுட்டு ரைஸ் வடிக்கிறது, கிச்சன் க்ளீனிங் பண்ணுறது, ஜாமான் விளக்குறதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டேன்.
உங்களுக்கு
கார மீன் கிடச்சதுன்னா கண்டிப்பாக இந்த சீசனில் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் இல்லை வீட்டில் இருக்கிறவங்களும் வச்சு கொடுங்க. டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும், ஹெல்த் வைஸ்க்கும் ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.